இந்த படத்தோட ஓப்பனிங்ல இந்த படத்தோட ஹீரோயின் மேரியை காமிக்கிறாங்க. அவ ஒரு சர்ஜன் ஆகிறதுக்காக தான் ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கா. தன்னோட வீட்டுல அதுக்காக ஒரு கோழி அறுத்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா தான் படிக்கிற இடத்துக்கு போறா. அங்க போனா அங்க ஒரு ப்ரொஃபசர் இந்த சர்ஜரி பத்தி எல்லாம் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப மேரிக்கு அடிக்கடி ஒரு கால் வந்துகிட்டே இருக்கு. மேரி இந்த கோர்ஸை படிக்கிறதுக்காக வெளியே நிறைய கடன் வாங்கியிருப்பா போல. அந்த கடன்காரங்க தான் இவளுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்த அந்த ப்ரொஃபசரும் மேரியை பார்த்து, இங்க பாரு, என்னோட கிளாஸுக்கு வந்தா நீ கிளாஸ் மட்டும் தான் கவனிக்கணும், இந்த மாதிரி போன்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. மேரியும் என்ன மன்னிச்சிருங்க, இதுக்கு மேல இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா மேரி கார் பார்க்கிங்ல வந்து அந்த போன் காலை பேசிக்கிட்டு இருக்கா. அந்த கடன் கொடுத்தவங்க இவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருப்பாங்க போல. அந்த டைம்குள்ள இவ காசை திருப்பி கொடுக்கலன்னா இவளை தொலைச்சிருவேன்ற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவ போன் பேசிக்கிட்டு இருக்கத அந்த ப்ரொஃபசரும் நோட் பண்ணிட்டு அங்க இருந்து தன்னோட கார் எடுத்துட்டு போறான். இதுக்கு அடுத்த சீன்ல மேரி தன்னோட வீட்டுக்கு வந்து, இதுக்கு மேல நம்ம சும்மா இருந்தா வேலைக்கு ஆகாது, நம்ம காசுக்காக ஏதாவது பார்ட் டைம் ஜாப் பார்த்தே ஆகணும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்காக ஆன்லைன்ல சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இவளுக்கு ஒரு வேலை கண்ணில் மாட்டுது. அந்த இன்டர்வியூக்கு போலான்னு சொல்லிட்டு ஒரு பப்புக்கு போறா. அங்க போனா வாசல்ல நிறைய பாடி கார்ட்ஸ்லாம் நின்னுட்டு இருக்காங்க. இவளும் அவங்கள எல்லாத்தையும் கிராஸ் பண்ணிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ள போறா. உள்ள போனோடனே அங்க இருந்தவன் நீ என்ன டாக்டர்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட இவளும் இல்ல நான் சர்ஜரி பண்றதுக்காக படிச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட அந்த ஆளும் இங்க பாரு, இந்த வேலையெல்லாம் உனக்கு செட் ஆகாது, வரவங்க எல்லாத்துக்குமே சரக்கு ஊத்தி கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம அவங்க ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே செய்யணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். மேரியும் விடுற மாதிரியே தெரியல. இல்ல நான் எல்லா வேலையும் நல்லா பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கு மசாஜ் பண்ணி ஒரு டெமோ காமிக்கிறா. இப்படி அவ அந்த ஆளுக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருக்கும்போது அந்த ஆளை ஒருத்தவங்க வந்து கூப்பிடுறாங்க. இந்த ஆளு இந்த மாதிரி கிளப் மட்டும் இல்லாம கட்ட பஞ்சாயத்து சில கடத்தல் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பான் போல. இவனும் அந்த மேரியை கூப்பிட்டுட்டு ஒரு இடத்துக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி ஒரு இடத்துல ஒருத்தனை துண்டு துண்டா வெட்டி ஒரு டேபிள்ல படுக்க போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த கிளப்போட ஓனரும் ஹீரோயின் மேரியை பார்த்து, இங்க பாரு, நீ கேக்குறத விட டபுள் மடங்கு உனக்கு சம்பளம் தரேன், நான் சொல்றதை ஏன் எதுக்குன்னு கேட்காம செஞ்சு கொடுத்துட்டு போகணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இதோ படுத்து கிடக்குறான்ல, இவன் உடம்புல இருக்க எல்லா காயத்தையுமே தையல் போட்டு தச்சு வச்சிருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. மேரிக்கும் இதுல உடன்பாடு இல்ல. ஆனா இவனை பார்த்த பயத்துல அவன் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செய்யறா. அந்த ஆளுக்கு தையல்லாம் போட்டு முடிச்சுட்டு தன்னோட வீட்டுக்கு போறா. இப்படியே அந்த ஆள் சொல்ற எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனா இவளுக்கு இந்த மாதிரியான வேலை தான் சுத்தமா பிடிக்கல. தினம் தினம் பயத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்கா. ஒரு நாள் அந்த கிளப்ல வேலை செஞ்ச ஒரு லேடி ஹீரோயினுக்கு கால் பண்ணி, இங்க பாரு, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்திக்கு ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணணும், நீ தான் அதை பண்ணி கொடுக்கணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. மேரிக்கு செம காண்டாகுது. ஏன்னா இவ ஒரு ஸ்டூடெண்ட் தான், இவளால அந்த மாதிரி சர்ஜரி எல்லாம் பண்ணவே முடியாது. இவளும் கடுப்புல அந்த லேடியை திட்டிட்டு அந்த போனை வைக்கிறா. இதுக்கு அப்புறமா இவளுக்கு ஒரு கால் வருது. அது அவளோட அப்பா தான் பண்ணிருப்பாரு. அந்த ஆளுக்கு பினான்சியலா நிறைய பிரச்சனை இருக்கும் போல, தனக்கு பணம் வேணும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ஹீரோயினும் தன்னோட வீட்டுல உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது அவளோட வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. யாருடான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேரி கால் பண்ணிருப்பால அந்த லேடி தான். அவ இவளோட வீட்டுக்குள்ள வந்து மேரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அந்த லேடியை பார்த்தாலே ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கா. அவளோட முகம் ஃபுல்லாவே பொம்மை மாதிரி தான் இருக்கு. அவ ஹீரோயின் மேரியை பார்த்து, இங்க பாரு, என்னோட ஃப்ரெண்டோட புருஷனுக்கு பார்பி டால்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால என்னோட ஃப்ரெண்டும் அந்த பார்பி டால் மாதிரியே மாறணும்னு ஆசைப்படுறா. அந்த ஆபரேஷனை நீ தான் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி கொடுக்கணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இந்த ஆபரேஷனுக்காக ஒரு பத்தாயிரம் டாலர் பணத்தை மேரி கையில கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறா. மேரிக்கும் பண தேவை அதிகமா இருக்கிறதுனால அந்த பணத்தை வாங்கிட்டு இந்த சர்ஜரிக்கு ஒத்துக்கிறா. இதுக்கப்புறமா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பிரைவேட்டான கிளினிக்கு அந்த ஆபரேஷன் பண்ண சொன்ன பொண்ணை வர வைக்கிறா. அந்த பொண்ணை பார்த்தா ஏற்கனவே நிறைய ஆபரேஷன் பண்ணிருப்பா போல. அவ பார்க்கவே பார்பி டால் மாதிரி தான் இருக்கா. இதை பார்த்த மேரியும், இங்க பாருமா, நீ பார்க்கவே அந்த மாதிரி தான் இருக்க, இந்த லட்சணத்துல நீ இன்னும் ஆபரேஷன் பண்ணுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட அந்த லேடியும் ஆமான்னு சொல்ல மேரியும், இதுக்கு மேல நீங்க தொடர்ந்து ஆபரேஷன் பண்ணீங்கன்னா உங்களால குழந்தை பெத்துக்கிட்டாலும் அந்த குழந்தைக்கு ஃபீடிங் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, நல்லா யோசிச்சுக்கோங்க, இது உங்களுக்கு அவசியமான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட அந்த லேடியும், இங்க பாரு, நீ என்கிட்ட இருந்து காசு வாங்கினல, கொடுத்த காசுக்கு வேலையை மட்டும் பார்த்துட்டு போ, ஒழுங்கா எனக்கு இந்த ஆபரேஷனை பண்ணி கொடுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அதை கேட்ட மேரியும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. இதுக்கு அடுத்த சீன்ல ஹீரோயின் தன்னோட காலேஜ்ல கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அங்க இருந்த ப்ரொஃபசர் எல்லாம் நீங்க வர பேஷண்ட்டை எப்பெல்லாம் ஹேண்டில் பண்ணுவீங்க, அவங்க கிட்ட எப்பெல்லாம் பேசி பாப்பீங்கன்ற மாதிரி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா டெமோக்காக சில பேஷண்ட்ஸ் கிட்ட பேச விட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல மேரிக்கு கிளாஸ் எடுத்த அந்த ப்ரொஃபசர் இருக்கிறான். அந்த ப்ரொஃபசர் இப்ப கிளாஸ் எடுத்துட்டு இருந்த ப்ரொஃபசர் கிட்ட தனியா எதையோ பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். இதுக்கப்புறமா இப்ப கிளாஸ் எடுத்துட்டு இருந்த அந்த ப்ரொஃபசரும் மேரியை தனியா கூப்பிட்டு, இங்க பாரு, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பார்ட்டி வைக்க போறோம், அந்த பார்ட்டிக்கு நீ வர முடியுமான்னு சொல்லி கேட்க மேரிக்கும் ஆரம்பத்துல இதுல இஷ்டம் இல்ல, இருந்தாலும் இவ்வளவு தூரம் கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பார்ட்டிக்கு போறா. அந்த பார்ட்டிக்கு போனா அங்க இருக்க எல்லாருமே ஜாலியா குடிச்சிட்டு இருக்காங்க. மேரியும் அங்க இருக்க சரக்கு எடுத்து குடிச்சிட்டு இருக்கும் போது யாருன்னே தெரியாத ஒருத்தன் மேரி கிட்ட வந்து ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கான். இப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும்போது மேரி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவன் ஒரு கிளாஸ்ல சரக்கு ஊத்தி மேரி கொடுக்கறான். மேரியும் அதை வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்த அந்த ப்ரொஃபசர் மேரி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மேரிக்கு லைட்டா தலை சுத்துற மாதிரி இருக்கு. அவ குடிச்ச சரக்குல எதையோ கலந்துருப்பாங்க போல. அவளும் கொஞ்சம் கொஞ்சமா மயங்கிக்கிட்டு இருக்க இவகிட்ட பேசிட்டு இருந்த அந்த ப்ரொஃபசரும் அவளை தனியா ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு அவகிட்ட தப்பா நடந்துகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அதை வீடியோவா வேற எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்படியே மறுநாள் காலையில விடியுது. மேரியும் சுயநலவுக்கு வந்து கண்ணு முழிச்சு பாக்குறா. பார்த்தா நம்ம கிட்ட தப்பா நடந்துகிட்டது அந்த ப்ரொஃபசர் தான் தெரிஞ்சுக்கிறா. இதனால கோவத்தோட உச்சியில இருந்த அவளும் அந்த ப்ரொஃபசர் எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு நினைக்கிறா. அதுக்காக அந்த கிளப்போட ஓனர் கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்கிறா. அந்த கிளப்போட ஓனரும் அந்த ஆளை கடத்தி கொண்டு வந்து ஒரு டேபிள்ல அவன் கை காலு வாயெல்லாம் இழுத்து போட்டு கட்டி வச்சிருக்கான். அதுக்கப்புறமா மேரியும் அந்த ப்ரொஃபசர் தன்னோட கிளாஸ்ல எப்படி எல்லாம் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தானோ அது எல்லாத்தையுமே மேரி அவனோட உடம்ப வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த ஆள் அக்கக்கா கிழிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த ஆள் மேல என்னதான் கொலவெறி இருந்தாலும் அந்த ஆள் உடனே சாகக்கூடாது, அந்த ஆள் துடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆளோட உயிரை மட்டும் விட்டுட்டு உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்டையுமே பிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா ஹீரோயினால ரெகுலரா காலேஜும் போக முடியல.
அவளும் வருமானத்துக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. இதுக்கப்புறமா தான் இவன் முத முதல்ல ஒரு சர்ஜரி பண்ணிருப்பாள். அது மூலியமா இவளுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. இதுக்கப்புறமா இவளும் நிறைய இல்லீகலான சர்ஜரி எல்லாம் பண்ணி கொஞ்சம் காசு பார்த்துட்டு இருக்கா. இதுக்கப்புறமா அந்த ப்ரொஃபசர் காணாம போன கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஒரு டிடெக்டிவ் வந்திருப்பான். அவன் ஹீரோயினை பார்த்து அந்த ப்ரொஃபசரை பத்தி விசாரிச்சுட்டு இருக்கான். கடைசியா அந்த ப்ரொஃபசர் உங்க கூட தான் இருந்திருக்காரு, அவரை பத்தி ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க மேரியும் எனக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த டிடெக்டிவும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கண்டிப்பா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். இதுக்கப்புறமா அந்த கிளப்போட ஓனரை காமிக்கிறாங்க. அவன் இந்த மேரியை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பான் போல. அவனுக்கு எந்த பொண்ணை பார்த்தாலுமே மேரி மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா மேரியும் அந்த ஆள்கிட்ட வந்து அந்த டிடெக்டிவ் அந்த ப்ரொஃபசரை பத்தி என்கிட்ட விசாரிச்சுட்டு போனான், எனக்கு என்னமோ பயமா இருக்கு, நீயும் கொஞ்சம் உஷாரா இருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த கிளப் ஓனரும் அதை பத்தி எல்லாம் கண்டுக்கிற மாதிரியே இல்ல. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த கிளப்ல வேலை பார்க்குற அந்த லேடி மேரி கிட்ட பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. இந்த லேடி மூலியமா தான் மேரிக்கு நிறைய கிளைண்ட்ஸும் கிடைச்சிட்டு இருக்காங்க. அந்த லேடியும் மேரி கிட்ட ஒரு கிளைண்ட்டை பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ட்வின் சிஸ்டர்ஸ் கிட்ட இந்த மேரியை கூட்டு போறாங்க. அந்த ரெண்டு ட்வின்ஸுக்குமே என்ன ஒரு ஆசைனா அந்த ட்வின்ஸ்ல ஒரு பொண்ணோட கையை வெட்டி இன்னொரு பொண்ணுக்கும் அந்த பொண்ணோட கையை வெட்டி இந்த பொண்ணுக்கும் வைக்கணும்ன்றதுதான் அவங்களோட ஆசையா இருக்கு. இதை கேட்ட மேரிக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா இவ இந்த மாதிரி சர்ஜரியை இதுக்கு முன்னாடி பண்ணதே கிடையாது. மேரியும் அந்த பொண்ணுங்க கிட்ட இது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு எனக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ட்வின்ஸும் இல்ல பரவாயில்ல, இந்த ஆபரேஷனை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க, நாங்க செத்தா கூட பரவாயில்லன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா மேரியும் அந்த ஆபரேஷனை பண்ணி முடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி போறா. இதுக்கு அடுத்த ஒரு சீன்ல மேரி அந்த ப்ரொஃபசரை பார்க்க போயிட்டு இருக்கா. அந்த ப்ரொஃபசரோட காலு கை எல்லாத்தையுமே பிச்சு போட்டுட்டு ஏதோ கோழி உரிச்சு தொங்க போடுற மாதிரி தொங்க போட்டு விட்டுருக்காங்க. அந்த ப்ரொஃபசரும் வழியில துடிச்சு கதறிக்கிட்டு இருக்கான். எனக்கு இந்த நிலைமை வரணுமான்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கான். அப்போ அங்க வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு செக்யூரிட்டி கார்டு ஹீரோயினை அடிச்சு மயக்கமாக்கிட்டு அந்த ஆளை காப்பாத்தலாம்னு பாக்குறான். அதுக்குள்ள ஹீரோயினை கண்ணு முழிச்சு வேற வழியே இல்லாம அந்த செக்யூரிட்டி கொன்னு போட்டுறா. இதுக்கப்புறமா தரையில ஊர்ந்து தப்பிக்க பார்த்த அந்த ப்ரொஃபசரையும் மேரியும் அவங்க ஆளுங்களும் சேர்ந்து அடிச்சு கொன்னுடுறாங்க. இப்படியே அவங்களோட கிரைம் ரேட் ஏறிக்கிட்டே போகுது. இதுக்கு அடுத்த சீன்ல மேரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு தான் பார்பிடால் மாதிரி மாறணும்னு ஆசைப்பட்டு ஹீரோயின் கிட்ட ஆபரேஷன் பண்ணிருப்பாள். அந்த பொண்ணு தன்னோட புருஷன் கிட்ட தான் ஆபரேஷன் பண்ணதை காமிச்சிட்டு இருக்கா. ஆனா அவனுக்கு அது சுத்தமா பிடிக்கல. நீ பண்ணது தப்புன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம உன்னை இப்படி பண்ணவங்களும் நான் சும்மா விட மாட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த டிடெக்டிவ் மேரியோட வீட்டுக்கு வந்திருப்பான். இவனை பார்த்து டென்ஷனான மேரி அவனை போட்டு தள்ளணும்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இவனை குடிக்க கொடுக்குற சரக்குல நைஸா பாய்சனை கலந்துடுறா. அதை டிடெக்டிவ் கிட்ட கொடுத்தா அந்த ஆளும் வாங்கிட்டு அதை குடிக்கிற மாதிரியே தெரியல. அந்த ஆளு மேரிய பார்த்து இங்க பாரு, அந்த ப்ரொஃபசர் உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டது எல்லாமே எனக்கு தெரியும், நீ மட்டும் அந்த ஆளை என்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னா அந்த ஆளுக்கான தண்டனையை நான் கண்டிப்பா வாங்கி தரேன், நீ அந்த ஆளை கடத்தி மட்டும் வச்சிருந்தனா தயவு செஞ்சு ஒப்படைச்சிருன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இதுக்கு அடுத்த சீன்ல மேரி தன்னோட கிளினிக்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பார்ல வேலை செஞ்சுட்டு இருந்த மேரியோட ஃப்ரெண்டு இவளை கால் பண்றா. அப்படியே அவ கால் பண்ணி நான் முதல்ல என் ஃப்ரெண்டோட புருஷனுக்கு பார்பிடால்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டும் உன்கிட்ட ஆபரேஷன் பண்ண வந்தால அவ அப்படி ஆபரேஷன் பண்ணது அவளோட புருஷனுக்கு பிடிக்கல. அதனால என்னை தேடி வந்து என்னை கொலவெறித்தனமா கத்தியால குத்தி விட்டு போயிட்டான். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ எப்படியாச்சும் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சிரு, அவன் இதுக்கு அடுத்து உன்னதான் தேடி வருவான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளும் கழுத்து கை கால்னு எல்லா இடத்துலயும் வெட்டப்பட்டு துடு துடிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த விஷயத்தை இவகிட்ட சொல்லிட்டு அந்த லேடியும் செத்து போயிடுறா. இதுக்கப்புறமா மேரி அந்த கிளினிக்ல இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட புருஷன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். மேரியை கொலை பண்ண ட்ரை பண்றான். மேரியும் அந்த ஆளுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கா. ஆனா அந்த ஆளு மேரியை சரமாரியா குத்தி விட்டு அங்கிருந்து போயிடுறான். மேரியும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு இவ சர்ஜரி பண்ணிருப்பா. ஆனா இவளுக்கு சர்ஜரி பண்ண முடியாம துடிச்சுக்கிட்டு இருக்கா. எப்படியாச்சும் போராடி தனக்கு தானே சர்ஜரி பண்ணிக்கணும்னு பாக்குறா. ஆனா அதுக்குள்ளேயே இறந்தும் போயிடுறா. இதுக்கப்புறமா இவ செத்து போய் கிடக்கிற இடத்துக்கு போலீஸ்காரங்க எல்லாம் வராங்க. அவங்க கூட அந்த டிடெக்டிவும் வந்திருப்பான். அவன் அந்த மேரியோட இடத்த செக் பண்ணி பார்க்கும்போது இவ அங்க இருக்க ஆளுங்க எல்லாத்தையுமே ஆபரேஷன் பண்ணாத போட்டோவை எடுத்து வச்சிருப்பா. அந்த ப்ரொஃபசர் அறுத்து போட்டதுல இருந்து இவ முத முதல்ல பண்ண ஆபரேஷன் வரைக்கும் எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து வச்சிருப்பா. இதையெல்லாம் அந்த டிடெக்டிவும் பார்த்துக்கிட்டு இருக்கான். இதோட இந்த படமும் முடியுது. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் அஃபான் காய்ஸ்.